ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, தைரியமாக நம்பிக்கையோடு மனதில் ஒரு உறுதியோடு செயல்பட வேண்டும். இந்த வயதில் உழைக்காமல் வேறு எந்த வயதில் உழைக்கப் போகிறாய்? ஏனென்றால் இதுதான் உழைக்க வேண்டிய வயது. இன்னும் உடலில் தெம்பு இருக்கும் வரை, மனதில் திடம் இருக்கும் வரை அம்மாவின் உதவியோடு உழைத்துக்கொள். உனக்கு தேவையானதை சேர்த்துக்கொள். சோர்வு, தோல்வி இவை அனைத்தையும் தூக்கி எறிந்துவிடு. அதனால் வார்த்தையை பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையும் யோசித்து பேசு. பேசிய வார்த்தைகளை திரும்ப அள்ள முடியாது. அதனால் தான் கூறுகிறேன், ஒரு முறைக்கு நான்கு முறை யோசித்து பேசு. பேசிய வார்த்தைகள் நாளை உனக்கே எதிராய் திரும்பலாம். உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலைகள் வந்தாலும் அந்த சமயத்தில் அமைதியாக இருந்துவிடு. கோபத்தில் பொறுமையையும் நிதானத்தையும் இழந்து விடுவோம். அதனால்தான் அந்த நேரத்தில் அமைதியாய் இருந்துவிட்டால் சேதம் ஏதுமின்றி நாட்கள் அடுத்த நாளில் அடுத்து வரவேண்டியதை பார்த்து கொள்ளலாம் என்று நகர்ந்து விடலாம். இல்லையென்றால் கோபத்தில் பேசிய வார்த்தைகள் இழந்த நிதானம் எல்லாவுமாக ஒன்று சேர்ந்து உன் வாழ்க்கையை சீரழிக்க தயங்காமல் செய்துவிடும். அமைதியாக செல்வது என்பது தோற்பது என்று அடையாளம் அல்ல. தோற்பது முக்கியம் இல்லை, இறுதியில் யார் நிறைவு அடைகிறார்கள் என்பதுதான் முக்கியம். உனக்கு துணை இருப்பது இந்த அகிலாண்டேஸ்வரி. இப்பொழுது நீ தோற்பது போல் இருந்தாலும் முடிவு உனக்குத்தான் சாதகமாக இருக்கும். கவலைப்படாமல் நீ செய்ய நினைப்பதை தைரியமாக துணிச்சலோடு தொடங்கிவிடு. உனக்காக துணையாக பின்னே வருவது நான். அம்மா இருக்கும் பொழுது எதற்காக யோசித்து தயங்கி இருக்கிறாய்? நினைத்த காரியம் நிச்சயம் வெற்றி பெறும். தைரியமாக துவங்கு. இது உனக்காகத்தான் இந்த செய்தியை கூறுவதற்கு வந்தேன். உன் காதில் விழுந்து விட்டதா? மனதில் ஏற்றுக்கொண்டாயா? உனது சந்தேகமும் குழப்பமும் தீர்ந்து விட்டதா? நிம்மதியாக, அமைதியாக, திருப்தியுடன் செய்ய நினைத்ததை தைரியமாக தொடங்கிடு. ஜெயம் உனக்குத்தான். நான் நிச்சயம் உன்னோடு துணை இருப்பேன். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே. அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.